வித்தியாசமான அனுபவமா எனக்கும் இருக்க போகுது, உங்களுக்கும் இருக்க போகுது. பாருங்க, இங்க பெட்ரோல் பங்கு பாருங்க, ரோட்டு கரையில அந்த ஆளை வச்சிருக்காங்க. சில்லு சிரிக்காம சொல்லுங்க, என்னய்யா சிரிக்க, உங்க சிரிப்பு அழகா இருக்கு. புங்குடுதீவு உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. அண்ணா என்ன எடுக்கிறீங்க? நான் இந்தியா இந்தியா இங்கேயே வராம பாருங்க, பாதை தான் போட்டிருக்காங்க, பாலம் போடல. ஃபெரியில நமக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷ். கேஸ் நம்ம அந்த வண்டி ஏத்துறாங்க பாருங்க. ஓ ஏத்தி நிக்கிறது எந்த தடுப்பும் கிடையாது, எந்த ஒரு லாக்கும் கிடையாது. நான் மொட்டை மாடியில அப்படியே மொட்டையா நிக்கேன். அண்ணையா அண்ணையா என்னை காப்பாத்தண்ணையா. எந்த ஒரு சேஃப்டியும் கிடையாது. இங்க பாருங்க, அரிசின் பைக்கு அப்படி நிக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வர்ற டிக்கெட் வாங்கிட்டு வர்றவங்களா அதுல உட்காந்துருக்காங்க. இந்த பலகை எடுத்தாச்சு, நம்ம கதை முடிய போகுது. கதை அந்த தான்
தெளிவா இருக்குங்க. தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, கீழே உள்ள மீன்லாம் தெரியுது. நேரடியா கடல் தான். கொய்யால உளுந்தான்னா கர்மாதி தான். இல்ல ஃபெரிலாம் கிடையாது, இது கத்தி கப்பல்.
ரொம்ப பயங்கரமா இருக்கு உண்மையில. எந்த ஒரு பிடிமானமும் இல்ல, எந்த ஒரு தடுப்புமே இல்ல. இந்த போட்டுக்குள்ள கீழேயுமே கிட்ட ஒரு ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க.
அட்டடடடடடா, நடுக்கடல்ல நீ எப்படா போனேன்னு கேப்பியல்ல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி லடாக்கு போறதுக்கு முன்னாடி இலங்கை வீடியோவை லைட்டாக போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன் லைனாக. நம்ம இலங்கைக்கு ஒரு ட்ரிப்பாக போனது எல்லாமே. அதில் ஒரு நைனா தீவுன்னு ஒரு தீவுக்கு நான் ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருந்திருப்பேன் யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த நைனா தீவுக்கு போகிற வழியில் பாதியில் நான் வீடியோவை டு பி கண்டினியூடு அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் வீடியோவை எங்கடான்னு யாராவது கேட்டீங்களா? ஒரு ரெண்டு ஜீவன் கேட்டுச்சு. அப்புறம் தான் எனக்கு டபக்குன்னு ஒரு துளிர் வந்துச்சு. அந்த வீடியோவை தூசு தட்டி எடுத்து ரொம்ப நாள் இல்லை, ஒரு ரெண்டு ஒரு மாதம் தான் ஆயிருக்கு அங்கே நம்ம போய். ஸோ அந்த வீடியோஸை தான் இனிமேல் நம்ம லைனாக பார்க்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு வீடியோ வரும். இன்னுமே நான் இலங்கையில் எங்கே எப்படி எல்லாம் எங்கெல்லாம் பைக்கு ஓட்டி பார்த்தேன் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நான் இலங்கையிலேருந்து எப்படி இந்தியாவுக்கு வந்திருக்கேன், வந்து சேர்ந்தேன் அப்படிங்கிறதும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ தான் இதில் கண்டினியூவாக பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம யாழ்ப்பாணத்துலேருந்து Naina theevu அப்படிங்கிற ஒரு புங்குடு தீவு, அதாவது புங்குடு தீவு Naina theevu அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் இருக்கிற ஒரு அம்மன் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். தமிழர்களால் அந்த தீவு இருந்துச்சு, ஆளப்பட்டுருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆணித்தரமான அடையாளங்கள்லாம் இருக்கிற ஒரு தீவு தான் பார்த்தீங்கன்னா Naina theevu அப்படிங்கிறது. நாகபூசணி அம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோயிலும் அங்கே இருக்குது. அந்த கோயிலை தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா புங்குடு தீவு அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் நைனா தீவுக்கு போகிற அந்த ஒரு பயணம் மிகப்பெரிய ஒரு அட்வென்ச்சராக இருந்துச்சு. என்னுடைய வாழ்க்கையில் நான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் நான் எடுத்ததே கிடையாது. தரையில் எவ்வளோ ரிஸ்க் வேணாலும் எடுத்திருக்கேன், ஆனால் தண்ணியில் அதுவும் கடலில் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கவே கூடாது. எடுத்துட்டேன். ரொம்ப பயத்தில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்வென்ச்சரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த Naina theevuக்கு நாங்கள் எப்படி போக போகிறதுங்கிறது தான் வித்தியாசமான ஒரு விஷயம். நம்ம ஊரில் நீங்கள் பைக்கை வந்து போட்டில், அதாவது பெரியில் ஏற்றி போகிறத பார்த்துருப்பீங்க. அதை கேரளாவில் நிறைய இருக்குது, தமிழ்நாட்டிலே ஒன்று ரெண்டு இடத்துல இருக்குது. பரிசலில் கூட ஏற்றிட்டு போகிறாங்க தருமபுரி மாவட்டத்தில் தான். இங்கேயும் அதே மாதிரி ஃபெரியில் போகிறோம் ஸ்ரீலங்காவில். அதைத்தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். வித்தியாசமான அனுபவமாக எனக்கும் இருக்க போகுது, உங்களுக்கும் இருக்க போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரியா? இங்கே போகிற வழி ஒரு வித்தியாசமான லேண்ட்ஸ்கேப்பாக இருக்குது. வீடுகள்லாம் நல்லா ஓடு போட்டு கூரை வெஞ்ச வீடுகளாக இருக்குது. ரெட் கலர் ஓடு போட்டு சுற்றிலும் பனைமரம். ஐயோடா, இங்கே பாருங்க, என்னைய சுற்றி பனைமரம். ஆ எவ்வளோ இருக்குது, நிறைய பனைமரம் இருக்குங்க. எல்லா தென்னை மரமும் சும்மா தான் நிற்கிது, க இளநியை பறிக்காமல். எல்லா பனை மரமும் சும்மா தான் நிற்கிது, எதுவுமே யூஸ் பண்ணாமல். இங்கே ஒரு கோயில் இருக்குது போல இருக்குது, சுயம் வேலணை, வேலணை வல் முருகன் கோயில் இது. வேலணை பலநோக்கு கூட்டுறவு சங்கம் காம்ப்ளெக்ஸ்னு, கோஆப்ரேட்டிவ் காம்ப்ளெக்ஸ், கவர்மெண்ட்டே கட்டி கொடுத்தது. பெட்ரோல் போட்டுருமா? இங்கே பாருங்க, இங்கே பெட்ரோல் பங்கை பாருங்க, ரோட்டு கரையில் அந்த ஆளை வச்சுருக்காங்க. எங்கே போடணும் தெரியல. நைன்டி டூ தானே ரோட்டு ஓரத்தில் பெட்ரோல் பங்கு. இங்கே இலங்கையில் பொறுத்த வரைக்கும் கொழும்புலேருந்து ஆரம்பிச்சுனேன் இங்கே வரைக்குமே ஒரே ரேட்டு முந்நூற்றி அஞ்சு. ரேட்டு மாறுமா ஒவ்வொரு ஊருக்கும் ஒன்று மாறாதுல்ல?
வீடியோ எடுக்கிறீங்க.
சில்லு சிரிக்காமல் சொல்லுங்க. என்னய்யா சிரிக்க, உங்கள் சிரிப்பு அழகாக இருக்குது.
அப்படி இல்லைன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் அதே விலைண்டா அதே விலை தான்.
ஒரே விலை தானே?
பெட்ரோல் மண்ணெண்ணெய் வாகனத்துக்கும் வாகனம் பெட்ரோல் இல்லை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல்ண்டா பெட்ரோல் முந்நூற்றஞ்சு, மண்ணெண்ணா மண்ணெண்ணெய் நூற்றி அஞ்சு, அதே விலை தான்.
மாகாணத்துக்கு மாகாணம் மாறாது. இல்லை, மாகாணத்துக்கு மாகாணம். மண்ணெண்ணையா? டீசல் கிடையாதா?
உங்களோட டீசல் எந்த அளவுக்கு?
ஓ, கெரசினும் தனியாக தருவீங்க.
ஓ
எங்களுக்கு கெரசினை பார்த்தே பல வருஷம் ஆச்சு.
ஏன் என்ன சொல்கிறீங்க?
கெரசின்லாம் இல்லை அங்கே. மண்ணெண்ணெய் கெரசின் இருக்குது, ஆனால் நிறைய பேர் பாவிக்கிறது இல்லை.
ஆ எங்கே எங்களை
பாருங்க, யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை அப்படிங்கிற பஸ்ஸு யாழ்ப்பாணத்துலேருந்து ஊர்காவல்துறை போகிறது. லோக்கல். ஆனால் இங்கே பஸ்ஸு ட்ராவல்ஸ் நிறையா இருக்கலானே. இந்த பஸ் ட்ராவல் இல்லைன்னா இந்த ஊர் பெரிய அளவில் வளராது. ஏன்னா சொந்த போ போக்குவரத்தில் எல்லாருமே யூஸ் பண்ண முடியாது பார்த்தீங்களா. தமிழும் இந் இங்கிலீஷும் மட்டும்தாங்க, சிங்களமே கிடையாது போர்டுகளில். இங்கேயும் திருவிழா, எல்லா கோயிலையும் திருவிழா நடக்குங்க. ஆடி மாதம் ஆடி விசேஷமாக இருக்குமோ? கேட்குதா மக்களே உங்களுக்கு? இலங்கையில் நாதஸ்வர சத்தம் கேட்குதா? எனக்கு கேட்குது, சந்தோஷமாக இருக்குது. லட்சக்கணக்கான பனைமரம்னு சொல்லலாங்க. இதை பயன்படுத்துகிறாங்களா என்னன்னு தெரியல. பயன்படுத்தினா பெரிய அளவில் பொருளாதாரம் இருக்குது இவங்களுக்கு. ஆனால் பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. ஓ, எல்லாம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பனைமரம் தான்.
வீடுகளுக்குள்ள உள்ளது அது இதுன்னு இடத்துல இருந்து யாருமே வெட்டலை பனை மரத்தை. அதான் பாருங்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு, யாருமே வெட்டலை. பனைமரம் சூழ் உலகு, பனைமரம் சூழ் யாழ்ப்பாணம். அதே மாதிரி இந்த படலி, இந்த பனை க கம்பை வச்சு போடுற படலியும் இங்கே தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதை வச்சு கோட்டைச்சோறு கட்டுறதுன்னு வைங்களேன். அப்படியே இந்த நில அமைப்பெல்லாம் எங்கள் ஊர் திசையன்விளை, வள்ளியூர், சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்கிற வீடுகள் ஊர்கள்லாம் இப்படி தான் இருக்கும். சேம் அப்படி தான் கிட்டத்தட்ட இருக்கு. Naina theevu சேதமடைந்த ஒடுக்கமான தாம்போதி அவதானமாக செல்லவும். புங்குடுதீவு உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நைனா தீவுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகுறோம், அப்படிதானே? இன்னும் பதினாலு கிலோமீட்டர் இருக்கு, இருபத்தோரு நிமிஷம் இருக்கு பார்த்துடுங்க. அண்ணா என்ன எடுக்கிறீங்க? என்னது எடுக்கிறீங்க உள்ள? மீனா? ஓ, கடலுக்குள்ள உள்ள அப்படியே நடந்து போறாங்க. இது ரொம்ப ஆழம் கிடையாது போல இருக்கு. என்ன அப்படியே உள்ள போய் மீன் எடுத்துட்டு வரேன். மீன் பிடிச்சிட்டு வரீங்கண்ணே, வலை வச்சுட்டு. இல்ல இல்ல இல்ல, நான் இந்தியா இந்தியா. அதான் என்ன பண்றீங்கன்னு கேக்குறேன். அருமையான பாதங்க. இப்போ ஒரு அங்கங்க ஒரு வளைவு வச்சிருக்காங்க. அந்த வளைவுல நிறுத்தி ஒரு போட்டோ வீடியோ எடுத்துட்டு வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்படி எடுக்கும்போது ஒரு வண்டியை பஸ்ஸை வந்து வீடியோ எடுத்து பார்த்துடுங்க. வீடியோ எடுத்தோன்னே ஒரு லைட்டை போட்டு விட்டு வந்தார் பாருங்க. லைட்டுண்ணா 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 லைட்டுண்ணா. இந்த பஸ்ஸெல்லாம் வித்தியாசமாக பெருசாக இருக்குது. நம்ம வீடியோ எடுத்தாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா பப்பர பப்பரன்னு ஹார்ன் அடிச்சுட்டு லைட்டை போட்டு வராங்க. நம்ம கேரளாவில் பண்ணுவாங்களே அந்த மாதிரி. அவங்க வண்டியை நல்லா பண்ணியிருக்கேன்றதை நம்ம அனுபவிச்சா அவங்களுக்கு சந்தோஷம் தானே. இப்போது அந்த இடத்துல வந்து டென்ட்டு டென்ட்டாக தண்ணிக்குள்ளே போட்டிருக்காங்கங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா கடல் அட்டை வளர்க்குறாங்களாம். அதில் கடல் அட்டையும் இறால் வளர்க்குறதுக்காக அதில் குடிசை மாதிரி போட்டு ஏக்கர் கணக்கில் கவர்மெண்ட்டுக்கிட்ட லீஸுக்கு எடுத்து அந்த இடத்துல உள்ள குடிசை மாதிரி போட்டிருக்காங்க தண்ணிக்குள்ளே. ஓகே, ரெண்டு பக்கம் கடலை விட்டு தரைக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு புங்குடுதீவு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Welcome to Pungudu island. Rajarajeswari Ambal தேவாலயம், சி ஆலயம்.
வழிவிடு பிள்ளையார், புங்குடுதீவு சிவன் கோயில் வீதி. ஆனால் வீதியில் ஆளுகளே இல்லை, முழுக்க முழுக்க கோயில்கள் மட்டும்தான் இருக்குது. பிள்ளையார் கோயில், சிவன் கோயில், முருகன் கோயில், அம்பாள் கோயில். இவ அடுத்து பாருங்க, அடுத்த கோயில். மக்கள் தொகையை விட கோயில் த இதுதான் அதிகமாக இருக்குங்க இங்கே. இது புங்குடுதீவு விர வரசக்தி விநாயகர் கோயில். க இதெல்லாம் இருக்குது, நம்ம தேர்லாம் இருக்குது. வீரகத்தி விநாயகர் ஆலயம், புங்குடுதீவு Naina theevu நாகதீப் விகாரை. வீடுகள்லாம் பாருங்களேன், அந்த ஓடு ப்ளஸ் அந்த ஷீட்டு மாதிரி போட்டு அதில் ச சைடில் கோட்டைச்சவருக்கு பதிலாக கம்ப்ளீட்டாக நம்மளுடைய ஓலை, பனை ஓலை தான், பனை ஓலை மட்டை அது இதுன்னு வச்சு தான் அடைச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே ராமேஸ்வரத்துலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் இருக்கிற மக்கள் பண்ணுற அதே முறையை தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. Saint Francis Xavier church Pungudutivu, ஒரு பெரிய ஸ்கூலு, அந்த சர்ச்சு, அதுக்குண்டான ஹாஸ்டல்ஸ் எல்லாம் இருக்குது. வேலணை பிரதேச சபை. இதான் சின்ன சின்ன கடைகள்ங்க, கிராமத்து கடைகள் மாதிரி யாழ்ப்பாணம் பக்கத்தில். ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் பெருசாக தான் இருந்திருக்கு எல்லாமே. ஆனால் கைவிடப்பட்ட கடைகள் பில்டிங்கெல்லாம் நிறையா இருக்குது இந்த பகுதியில். ஆட்கள் குறைவு தான். என்ன இங்கே யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் கொஞ்சம் நெருக்கமாக வாழ்கிறாங்க, யாழ்ப்பாணம் அதை தாண்டி கொஞ்சம் தூரம் இடங்கள்ல. மற்றபடி இந்த ஐலாண்டு இது புங்குடுதீவில் அந்த அளவுக்கு ஆட்கள் இல்லை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது புங்குடுதீவுக்கு. ஆ right, bus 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 bus. ஆ வரேனே வரேன், போயிட்டு வரோம். இங்கே எல்லாம் இளநியும் நுங்கும் வச்சுருக்காங்க. பயணி வச்சுருக்காங்களான்னு தெரில, பயணி இல்லை, நுங்கும் இளநியும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கைவிடப்பட்டாச்சு. இந்த பில்டிங்லாம் கைவிடப்பட்டு தான் கிடக்கு. கோயில் சர்ச்சுன்னு ஆட்களே வரலன்னு கைவிடப்பட்டாச்சு. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. இங்கே ஒரு பெரிய கோயில் இருக்கு பாருங்க. நல்ல முன்பக்கம் அரச மரமா, இது என்ன மரம்? ஆல ஆலமரம். ஆமாம், ஆலமரம். இந்த கோயில் பேர் இது எங்கேயுமே எந்த கோயிலுக்கும் பேர் போட மாட்டேங்கிறாங்க, அதனால நம்ம டக்குன்னு படித்து சொல்ல முடியல. சரி, உள்ளே போயிடுவோம். ஓகே கைஸ், கிட்டத்தட்ட வந்தாச்சு. வர்ற இடம் பக்கத்தில் ரொம்ப ரோடு மோசமாக இருக்குது, ரோடே போடலைன்னு வைங்களேன். கஜாமிச்சான் இருக்குது. இந்த பக்கம் தண்ணி, அதான் கடல் தண்ணி தான், கடல் தான். போக போக ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தோட்டங்கள் அது இதுன்னா இருக்குது. அங்கங்கே ஒவ்வொருத்தர் இளநீ வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பாவம். ஏன்னா இங்கே வர்ற ஒன்று ரெண்டு டூரிஸ்ட்டுகளுக்கு அது யூஸ் ஆகும்ல, அதனால அவங்களுக்கும் பயன்படும், டூரிஸ்ட்டுக்கும் பயன்படும் அப்படின்ட்டு.
இங்கேயே வராம இருக்கு. மீண்டும் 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 மீண்டும்னு நாங்கள் இப்படியே பட்ட ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். எல்லா ரோடும் அல்டிமேட்டாக அச அசால்ட்டாக இருக்குங்க, அழகாக இருக்குதுங்க, சூப்பர். Naina theevu நாகதீப் விகாரை. இந்த ரூட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறது எங்களுக்கு என்ன ஃபீல் வருதுன்னா, லடாக்குக்கு இப்படி தான் ஒரு சில மொனாஸ்ட்ரியை பார்க்குறதுக்கு கச்சா கச்சான்னு போவோம். அங்கே ஒன்றுமே இருக்காது தான். ஆனால் அந்த மொனாஸ்ட்ரியை பற்றி நமக்கும் ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் அதுக்கு போகிற ரூட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்காகவே அந்த ரூட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி போவோம். அதே மாதிரி தான் இப்போது இலங்கையில் வந்து பைக் ஓட்டுறேன். யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த புங்குடு தீவுக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுக்கு வர்றதுக்கும் இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். <laughs> ஃபைனலி கிட்டத்தட்ட வந்தாச்சு. இந்த லொக்கேஷன் வந்து இவ்வளோ தான் காட்டுது நமக்கு, ஒன் மினிட் காட்டுது. ஷார்ப் ரைட். நம்ம ஆளுக்கு நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்களே. இங்கே வருங்க, டபுள் டக்கர் பஸ்லலாம் வந்திருக்காங்களே. இது என்னது? இதுவும் கோயில் தானே? பழைய காலத்து அமைப்பில் யாழ்ப்பாணத்தில் கம்ப்ளீட்டாக கோயில் கட்டி வச்சுருக்காங்க. இந்த பஸ்ஸை பார்க்கும்போது தான் நமக்கு ச காமெடியாக இருக்குது. கதிரவேலை, சுருங்காலி எல்லா இடத்துக்கும் போகிறது. எங்கே போகுது அவங்கள? எங்கே கிளம்பணுமா? தெரியலையா? இங்கே தான் கோயில் இருக்கா? நல்ல கூட்டமாக இருக்கே இன்னைக்கு.
வந்தாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Naina theevuக்கு போக போறோம். இங்க புங்குடு தீவுல இருந்து Naina theevuக்கு போட்ல தான் போகணும். அதை யார் சொன்னான்னா நம்ம கூகுள் தான் சொல்லுது. டேக் the ferry ஐம்பத்தொன்பது நிமிஷம் ஏழு கிலோமீட்டருக்கு ஆகுமா. இங்க இருந்து அங்க இருக்குது நமக்கு கோயில். சரியா? இந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு போறோம். வாங்க, நடந்து பஸ்ல வந்தவங்க வாகனத்துல வந்தவங்க நடந்து போயிட்டாங்க.
டோட்டலாக வித்தியாசமாக இருக்குங்க. கடலுக்குள்ளே பாதை தான் போட்டிருக்காங்க, பாலம் போடலை, பாதை போட்டிருக்காங்க. அது ஆழமான இடம் போல இருக்குது. அந்த இடத்துல பாலம் போட முடியாதுல்ல, பாலம் போடக்குண்டான துட்டுலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபெரி போட்டிருக்காங்க. அந்த ஃபெரியில் நம்ம பைக் ஏற்றிட்டு அந்த கோயிலுக்கு போகலாம். ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நம்ம அனுபவிக்க போகிறோம். அப்புறம் ஸோ ஓகே கேஸ், உள்ளே வந்து நம்ம போக போகிறோம் ஃபெரியில். நமக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷ்.
அதில் கொண்டு போய் பார்க் பண்ணுங்க.
ஆ ஓகே, அங்கே உள்ள போயா? ஓ, ஃபெரி ஏரியாவுக்கு வந்தாச்சு. எப்படி எடுக்க போகிறோம் ஏற்ற போகிறோம்னு தெரியல.
அதில் பாருங்க தெரியுது, அதான் Naina theevu.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தெரியுதுன்னா இது வரைக்கும் இன்னும் பார்க்கல இப்போ வரைக்கும்.
பக்கத்தில் இருக்கிற மாதிரியே தெரியுது இல்லை?
ஆமாம்,
ஆனால் நிறைய நேரம் வேணும்.
இது இவ்வளோதான் இருக்கு,
ஆ இவ்வளோதான் இருக்குது. பதினஞ்சு நிமிஷம் ஆகும் போக.
பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இவ்வளோ நேரம் அந்த தீவுலேருந்து தான் வரையணும் பாருங்க கோயிலுக்கு போயிட்டு.
ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு வராங்களோ? நம்ம மட்டும் தான் சுற்றி பார்க்க போகிறோம்.
ஆனால் ஒரு காலம் ஒரு ஆக்சிடென்ட்டும் நடந்ததில்லை.
நடந்ததில்லை, நமக்கும் நடக்காது நம்புவோம்.
ம்
எந்த வண்டி கேஸ்? நம்ம அந்த வண்டி ஏத்துறாங்க பாருங்க. இதே மாதிரி மேலே அந்த போட்டோட மேலே தான் ஏற்றி வைக்கிறோம். நம்ம சைடில் இந்தியாவிலலாம் சைடில் இருக்கும், கொஞ்சம் சேஃபாக இருக்கும். பட் அப்படிலாம் இல்லை, இப்போ தனியாக நிற்க போகுது பாருங்க நம்ம கிட்ட. வாங்க வாங்க. ஓ ஏற்றியாச்சு. அந்த வண்டி ஓ இன்னும் கொஞ்சமா, இன்னும் கொஞ்சம். சைடு ஸ்டாண்டா சென்டர் ஸ்டாண்டா மெயின் ஸ்டாண்டு பூரா சைடு வரும். ஓகே ஏத்தியாச்சு. புகை வந்துகிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. இன்ஜினோட இருந்தா புகை, சைலன்சர் புகை வந்துட்டு இருக்கு. இதுதான் முன்னாடி போ, முன்னாடி போகுமா, இது முன்னாடி அது முன்னாடியே தெரியல. சூப்பரா. நம்ம மேலே ஏத்துறதுமே கொஞ்சம் ஒரு ரிஸ்கான ஒரு முறையாக தாங்க இருக்கு. அங்கே பாருங்க, நம்ம பைக் ஏத்துறாங்க, அரிசின் ப்ரோவோட பைக்கை ஏற்றி நிற்கிறது எந்த தடுப்பும் கிடையாது. இங்கே பாருங்களேன், எந்த தடுப்பும் கிடையாது. இவர் வேற சொல்றாரு, நீங்க ரன்னிங்ல வந்து பிரேக்கை பிடிச்சிக்கிடுங்க, ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிக்கிட்டே நில்லு, என் வண்டி இப்படி இப்படி தாவும் போது தள்ளி விட வாய்ப்பு இருக்கு, நல்லா பிடிச்சிக்கோங்கிறாங்க. எதை எந்த ஒரு லாக்கும் கிடையாது. நான் மொட்டை மாடியில அப்படியே மொட்டையா நிற்கேன். இங்க பாருங்களேன், இவ்வளோ பெரிய கடலுக்குள்ள நான் மொட்டை மாடியில மொட்டையை எப்படி போக முடியும்? அந்த புள்ள கூட உள்ள நிக்குது, நான் வந்து வெளியே நிக்கேன். எந்த கர்த்தாவே, ஷூ போடுறது கூட போடல. இப்ப தேங்காய் மூட்டைக்கு பக்கத்துல நம்மளோட வெப்சைட் பைக்கு நிக்குது. ஐயோ, இது மாதிரி பயமா தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தா ஆகணும், போய்த்தானே ஆகணும். அண்ணையா அண்ணையா என்னை காப்பாத்தண்ணையா, அண்ணையா அண்ணையா என்ன அண்ணையா, how risk இல்ல அண்ணையா, வாங்க வாங்க, பார்த்து கீழே வந்துடுறேன். எவ்வளவு ரிஸ்கா இருக்கு பாருங்க. இதுல உட்காருங்க, இதுல உட்காரலாமா? அதில் உட்காருங்களா? தென்னை மட்டையில உட்காருங்க, தென்னங்காயில. எந்த ஒரு சேஃப்டியும் கிடையாது. இங்க பாருங்க, அரிசின் பைக்கு அப்படி நிக்குது. நம்ம பைக்கு பைக்கு அண்ணையா வந்து ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கிட்டாரு. இங்க உட்கார வேண்டியதானே அண்ணையா? செந்தில்னே வந்துருங்க, செந்தில்னே வந்துருங்கண்ணே, செந்தில்னே வந்துருங்க. உள்ள வந்து மக்கள் உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வர்ற டிக்கெட் வாங்கிட்டு வர்றவங்களா அதில் உட்காந்துருக்காங்க. படிக்கட்டுல ஆள் உட்காந்துருக்காங்க. என் வண்டி இங்க இருக்கு. இந்த பலகை எடுத்தாச்சு. நம்ம கதை முடிய போகுது. கதை அந்த தான். செந்தில்னா வந்துருங்கண்ணா, வந்துருங்க, வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. ஆ கை பண்ணு, இங்க வாங்க. ஹெல்மெட் வாங்க. அண்ணா வண்டி ரன்னிங்ல பிரேக்கை பிடிக்கணுமா? காய்ஸ் கிளம்பிடுச்சு, அதிரடி பயணம் கிளம்பிடுச்சு. இங்க பாருங்க, எங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது பாருங்க. தெல்ல தெளிவா இருக்குங்க, தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, கீழே உள்ள மீன்லாம் தெரியுது. என் கண்ணுக்கு தெரியுது, உங்களுக்கு கோபுரோல தெரியாது பார்த்துடுங்க. செம்மையா இருக்குங்க, செம்மையா இருக்கு. போட்டா போட்டா வாங்க. இந்த வண்டியை நிக்கிற இடம், இந்த பைக்கை நின்றுட்டு நாங்க நிக்கிற இடம்லாம் சேஃப் சுத்தமா கிடையாது. நேரடியா கடல் தான். கொய்யால விழுந்தான்னா கர்மாதி தான், ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, நீச்சல் தெரியாது, கடப்பாறை நீச்சல் மட்டும்தான் தெரியும். சிரிக்கிறதுக்கு இல்லைங்க, இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. ஆனா நாங்க அனுபவிக்கணும்னே தான் இதை எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பயணத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இதை எடுத்துட்டு இருக்கோம். இந்த அவர் தாங்க போட்டை திருப்புறாரு கொள்றாரு. இவர் முன்ன பக்கம் திருப்புறது பின்ன திருப்புறது எல்லாமே அவர் தான். இது போட்டு கிடையாது, இது இல்லை ஃபெரிலாம் கிடையாது, இது கத்தி கப்பல். காய்ஸ் அல்டிமேட்டான பயணங்க, ரொம்ப பயங்கரமா இருக்கு உண்மையில. எந்த ஒரு பிடிமானமும் இல்ல, எந்த ஒரு தடுப்புமே இல்ல. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த மூட்டை எல்லாம் மூட்டைக்கு வந்துட்டு தண்ணி தான். ஒரு பெரிய போட்டு, இந்த போட்டுக்குள்ள கீழேயுமே கிட்ட ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. ஆமா, நிறைய ஆட்களை கூட்டு போறாங்க, நிறைய வெயிட்டை தூக்கிட்டு போறாங்க. இதுல போறது கண்டிப்பா ரிஸ்க் தான், கஷ்டம் தான். ஆனா அந்த அம்மன் கோயிலை பார்க்க போறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு போறாங்க. சரியா? புங்குடு தீவுல இருந்து அந்த தீவுல அந்த பாருங்க, அந்த அம்மன் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோயிலுக்கு தான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்துருச்சு. Jessie bro ultimate bro, ultimate. வேற லெவல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டீங்க, நல்லா இருந்துச்சு, நன்றி. புடுங் புக்குடு தீவுல இருந்து எந்த தீவு வந்திருக்கோம்? Naina theevu வந்திருக்கோம். இது வந்து நம்ம நாகபூசணி அம்மன் பேராலயத்துக்கு வந்திருக்கோம், ஆலயத்துக்கு வந்திருக்கோம். ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்திருக்காங்க. கோயிலும் வந்து பிரம்மாண்டமா இருக்கு. எல்லாத்தையும் அங்க போய் பார்ப்போம் வாங்க, இறங்கிட்டு பார்ப்போம். சேஃபா இறங்கணும். இப்ப நாங்க இறங்குறது மேட்டர்ல எங்க பைக்கை கீழே இறக்கணும், அதான் மேட்ரு. அதுதான் இங்க இருக்கிற பெரிய டாஸ்கா இருக்க போகுது. நம்ம பைக் இங்க நிக்குது. அழகான ஒரு இந்திய பெருங்கடல்ல நம்ம ஒரு பயணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். தெல்ல தெளிவா இருக்குங்க, தண்ணி அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கு. பா, ரெண்டு பக்கம் கயிறு போட்டீங்களாப்பா? ஒரு பக்கம் தான் கயிறு போட்டிருக்கீங்களா? இப்ப நம்ம வண்டி அதான் அவரு ஈஸியா எடுத்துட்டாரு. டெய்லி வர்றவர் போல இருக்கு, ஈஸியா எடுத்துட்டாரு. அண்ணா இதை வாங்கிங்க.
வைங்க
அண்ணன் இருக்காரு, அது உருண்டுக்கு உள்ள போயிட்டு போகுது. அண்ணன்
அண்ணையா, அந்தாங்க அண்ணையா, அந்தா வைங்க. அண்ணையாட்ட கொடுங்க, அண்ணையாட்ட கொடுங்க. இப்போ பைக்கை ரெடியாக எடுக்கிறது தான் டாஸ்க்கு. பிரேக்கை பிடிச்சிங்க, பிரேக் பிடிங்க. நான் பிரேக் பிடிக்க, நான் பிடிக்க, பிரேக் அடிக்க. நீ சரிக்காங்க, ரொம்ப சரிக்காங்க.
இல்ல, அங்க இது பைப் இருக்கு.
பைப்பு பரவாயில்ல, பரவாயில்ல,
தலை வச்சா அப்புறம் தான் இறக்கணும்.
நம்ம ஈஸியாக இருக்கலாம்.
இறக்குவீங்களே?
ஆ கடல்ல வந்துட்டா என்னங்க இதுல இருந்து ஜம்மா துண்டு படி. விடுங்க விடுங்க.
அது எந்த மைக்கா போட்டுருவாங்க.
இல்லை கீழே விழுந்து ஒரு தமிழ் எடுக்கலாம்ல, கொண்டாங்க நான் வரேன். நீங்கள் பின்னாடி போங்க, பின்னாடி பிடிங்கண்ணா.
அவங்க ப்ரொசீஜர்
ஏன் இப்படி வந்தால் தான் இது இறக்க முடியுமா? இல்லை அவங்க இற இருக்கும்போது ஆட்கள் இருந்தாங்களா, கப்பல் த பள்ளமாக இருந்துச்சு, லெவலாக இருந்துச்சு, பள்ளம் தர போயிட்டாங்க. இப்போ ஆளெல்லாம் இறங்கின உடனே கப்பல் மேலே வந்துட்டு. ஆ கட்டையை போட்டாச்சு.
கிளச்சை பிடிச்சிட்டு நீங்க கிளச்சை பிடிச்சி
ஓ கீழே கடல் சாக்கிரதை. ஓ பைக்கை விழிக்கிட்டு வந்தாச்சு. இப்படி இருந்தா என்னங்க பண்றது? கடல் பாருங்க, தர மட்டத்துக்கு அந்த கப்பல் இருக்கு, அதுக்கு மேல நாங்க ஓப்பனா வச்சு உட்காந்துட்டு வரோம். இப்போ எங்க ஒரு வண்டி இறக்கியாச்சு, அடுத்த வண்டி இறக்கணும். நவுண்டுங்க நவுண்டுங்க.
பைக் இறக்கிட்டு
பாய்மமா கடலுக்குள்ள சூப்பரா இருக்குதுங்க, வேற லெவலு. இவ்வளோ பெரிய இடத்துல ஊர்ல வந்துட்டு க கோயிலுக்குள்ள கடலுக்குள்ள நல்லா நீட்டி முளைக்கி போறோமே.
வேற வேணும்.
ரெடி, செம்ம செம்ம சூப்பர் தலை. ரொம்ப நன்றி. சசிபுரம் இல்லைன்னா இந்த மாதிரி சாகசங்களெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது. மயிர் கூச்செறிகிற சாகசம்.
அது ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்.
ஆமா, ஸ்மரணத்தோடு விளையாடிட்டு வந்திருக்கோம். இந்த பதினஞ்சு நிமிஷத்துல எது வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏ ஒரு திமிங்கலம்
கடவுளோட சித்தம் இது வரைக்கும் எதுவும் நடந்தது.
நடந்ததில்லை. ஏன்னா வர்றது எல்லா மக்களும் கோயிலுக்கு வராங்க, அதனால எந்த ஆபத்தும் இது வரைக்கும் நடக்கல.
கோயில் Naina theevu நாகபூசணி அம்மன் கோயில்.
ஆ நைனா புது நைனா Naina theevu, இது ஒரு தீவு, என்ன சுத்தி தண்ணி இது கிடையாது.
Naina theevu நாகபூசணி.
அப்ப இந்த மக்கள் எல்லாமே இந்த பெரிய வச்சுதான் அவங்க வாழ்வாதாரம் என்ன
இங்கே இத்தனைக்கும் ஒரு வருத்தமோ இல்லை அவசர தேவை இருந்தாலும் போட்டில் போய் தான் போகணும். உங்களை
போகணும். ஓ சரி சரி சரி
இறக்குங்க. அவர் அண்ணன் இறக்கு.
சரி. ஒரு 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 வண்டிக்கு எவ்வளோ?
ஒரு ஆளுக்கு எண்பது ரூபா.
ஒரு ஆளுக்கு எண்பது.
அறுநாங்க எவ்வளவு?
நானூறு எடுப்பாங்க. பைக்குக்கு நூறுரூவா வரும்.
பைக்குக்கு நூறுரூவா, ஒரு ஆளுக்கு நானூறு. அப்போதான் இப்போ இந்த இலங்கை காசுக்கே இதான் காசுங்க. ஏ பைக் எதில் நிறுத்திடுமா? பைக் எதில் நிறுத்தலாம்? ஆ சூப்பராக இருக்கு.
நல்லா ஃபன் பண்ணுறீங்க.
நம்ம என்ன வந்தது இதுக்கு தானே. இந்த மாதிரி கடலெல்லாம் எங்கள் ஊரில் ஓட விட மாட்டாங்க. இந்த மாதிரி பைக் எடுத்துட்டு கடலுக்கு பக்கத்தில் கொண்டு வரதான் பெரிய விஷயம். அதான் ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். என்ன ஓகே ஓகே கேஸ், அப்படியே வந்துட்டோம். நாகபூசணி அம்மன் பேராலயம். அந்த கடலுக்கு முன்னாடி அவ்வளோ ஹைட்டா சூப்பரா இருக்குங்க அந்த கோயில் பார்க்கறதுக்கும். அட்டகாசம். நம்ம ஆளுங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க, நம்ம முன்னாடி போவோம். அப்படியே எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குமா, நல்ல உயரமா அம்மன் ஆலயம் நல்ல உயரமா கட்டியிருக்காங்க. நம்ம இங்க இருக்கிற தமிழர்களை பாராட்டணும் உண்மையில. கடற்கரை ஓரத்துல பாக்குறதுக்கு ரெண்டு யானை அந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு யானை அதை இழுத்து காப்பாத்துற மாதிரியும் சப்போர்ட் கொடுக்குற மாதிரியும் அவ்வளோ அழகா அருமையா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய யானை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இந்த யானையை பாருங்க, இதுவே ஒரு பெரிய பில்டிங் அளவுக்கு யானையோட படம் போட்டு அந்த மாதிரி கோட்டைச்சோறு கட்டி வச்சிருக்காங்க. உள்பக்கம் ஒரு பெரிய கோயில் தான் பூசணி அம்மன்னா உண்மையில பார்க்க பெரிய கோயிலாக தான் இருக்கு. வாங்க அப்படியே நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் சார். லைட்டா அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு.
அதுக்கு பிறகு போகிறதான்.
ஓ இப்போ என்ன இங்க உள்ள என்னென்ன பண்ணணும்?
இப்போ நாங்கள் இது ஒரு கிராமம், Naina theevu ன்ற ஒரு கிராம ப இடமான இடம் கிராமம்.
ஆ ஓ தீவு.
அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் கோயில் பூசமுடி அன்னதானம் தருவாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் ஃபெரியில் போகிறோம்.
ஆ ஓகே, மறுபடியும் ஃபெரியில் போயிடுவோம்.
ஆ ஃபெரியிலே அன்னதானம் தருவாங்க.
அன்னதானம் தருவாங்க. அப்போ வந்து எண்பது ரூபா தான் டிக்கெட் போட்டு வந்தால் நமக்கு ஓசியில் சோறு வேறு கிடைக்கும்.
நல்லா ஓசிலேன்னு சொல்லக்கூடாது,
ஆ அன்னதானம். Okay right.
அது இங்கிலீஷில் சொல்கிறாலும் அப்படி வருது. ஓசி
ஆமாம், ஓசிங்கிறது நல்ல ஒரு வார்த்தை தான். எங்கள் ஊரில் நல்ல அமைச்சர்களாம் சொல்லுவாங்க.
எங்கடையாக்கள் பார்த்தா உங்களை பேசுவாங்க.
எங்களை திட்டுவாங்கன்னு சொல்லுங்க. எங்கள் ஆட்களும் திட்டுவாங்க, ஆனால் எங்கள் அமைச்சர்களை திட்ட மாட்டாங்க, என்னைய மட்டும் தான் திட்டுவாங்க.
சரி.
ஓகே, அப்படியே நான் கோயிலை பார்த்துட்டு இது எல்லாத்தையும் நாளைக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். சரியா? போயிட்டு வரேன் காய்ஸ்.